லூக்கா நற்செய்தி 17:10. அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, நாம் பிறருக்கு செய்த நன்மையை மறந்துவிட வேண்டும். பிறர் நமக்கு செய்த நன்மையை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. நாம் பிறருக்கு பணம் கொடுத்திருக்கலாம், கடன் கொடுத்திருக்கலாம், பொருள் உதவி செய்திருக்கலாம், இன்னும் பல விதங்களில் உதவி செய்திருக்கலாம். அவற்றை நாம் மறந்துவிட வேண்டும். நமக்கு யாராவது சிறிய உதவி செய்திருந்தாலும் அதை மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். இரண்டாவது, பிறரிடமிருந்து நாம் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எதையும் எதிர்பார்க்காமல் நாம் அன்பு செய்ய வேண்டும். அகாபே அன்பு. இயேசு கிறிஸ்து எதையும் எதிர்பார்க்காமல் அன்பு செய்தார். அதே போல நாமும் அன்பு செய்வோம். ஏதாவது நாம் கடன் கொடுத்திருக்கிறோம், டொனேஷன் கொடுத்திருக்கிறோம். ஐயோ, என் பெயர் சொல்லவில்லையே, எனக்கு ஒரு சால்வை அணிவிக்கவில்லையே, எனக்கு ஒரு மாலை போடலையே என்று எதிர்பார்க்க கூடாது. மாறாக நாம சர்ச்சுக்கு 1,00,000 ரூபா டொனேஷன் கொடுத்திருந்தாலும் நாம் பெயரை சொல்லாமல் இருந்திருந்தாலும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முணுமுணுக்க கூடாது, குறை சொல்லக்கூடாது. என் பேரை சொல்லலை, என் பேரை எழுதலை, இவ்வளவு செஞ்சிருக்கேன், இவ்வளவு ஓடி ஓடி செஞ்சனே, இப்படி நானும் செய்தனே என்று நாம் அப்படி சொல்லாமல் எப்படி சொல்ல வேண்டும்? நான் பயனற்ற பணியாளன், என் கடமையைத்தான் செய்தேன் என்று நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார், சந்தோஷம் அடைகிறார். ஆகவே வீண் வாதங்கள் வேண்டாம், வீண் பேச்சு வேண்டாம். நம்மையே நாம் தாழ்த்தி கொள்வோம். கடவுள் கொடுத்தார், நாம் கொடுக்கிறோம். கடவுள் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார், பிறருக்கு உதவி.